வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த இரண்டு ஆசனங்கள் செய்து கொண்டு வரும் பொழுது உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவை நம்ம பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த ஆசனங்கள் என்பது செய்ய வேண்டாம். நம்ம இந்த இரண்டு ஆசனங்கள் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, முதுகு பகுதிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். நம்மளுடைய ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படும். ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. இப்போ பதிவை பார்க்கலாம்.
நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு உங்களுடைய கால்கள் இப்படி கொண்டு வரோம். இதுல ஒரு வார்ம் அப் செய்யலாம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை. மேல் ஸ்தானத்துல செல்லும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். உங்களால காலை இப்படி பிடிக்க முடிஞ்சா பிடிக்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா ஒன்னு, ரெண்டு, மூணு இது போல எண்ணிக்கையில நம்ம இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். சாதாரண மூச்சு. இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த பகுதி விரிவடைகிறது, பின்ஸ்தானம் என்பது சுருங்கப்படுகிறது. இது இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். தைராய்டு கிளாண்டுக்கு நல்லது. நம்மளுடைய பஞ்சபூத உறுப்புகளும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். பன்னெண்டு ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறது. கண் பார்வை தெளிவடையும், மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், தலைமுடியோட வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் குறையும், முதுவலிக்கு ரொம்ப நல்லது, ஸ்பைனல் கார்டை ஸ்ட்ரென்தன் பண்ணும், தொடைப்பகுதி குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கை கொழுப்பு குறையும். ஒரு ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். உடல் முழுவதும் ஒரு பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. ஓய்வு எடுத்த பிறகு திரும்பவும் செய்யறோம். இதுல கால்கள் இந்த நிலையில இருந்தும் செய்யலாம். உங்களால இப்போ உங்களுடைய கால்களை பிடிக்க முடியலன்னா இந்த நிலையை யூஸ் பண்ணலாம்.
இந்த ஆசனத்தோட பெயர் வந்து சேது பந்தாசனம். ஒரு பாலத்தை போல அமைப்பு இருப்பதனால இதற்கு இந்த பெயர்னு பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்தால் போதுமான ஒன்று. இப்போ அடுத்த பதிவு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலையில இருக்கோம். கைகளை இங்க கொண்டு வரோம். இப்போ நம்ம செஞ்சது பார்த்தீங்கன்னா சூப்பர் பெயின். இந்த பயிற்சி செய்வதனால நம்மளுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இருதயமும் நுரையீரலும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலை. வீசிங்க்கும் ஆஸ்மாக்கெல்லாம் ஒரு முக்கியமான பலன் தரக்கூடிய ஒரு பதிவாக நம்ம பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, முதுகு பகுதியை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. அதே போல ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். நம்மளுடைய உடல் பருமன் குறையும், சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, பெண்களுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். சோபானம் பார்த்தீங்கன்னா பெண்கள் ரெகுலரா செய்யும் பொழுது டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த பேக் பெயின் வந்து கண்டிப்பா வராது. ஹார்ட்டும் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு பதினோரு எண்ணிக்கை என்பது செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது செய்து கொண்டு வரலாம். தோப்பானம் செய்து முடித்த உடனே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுங்க. உடனே வந்து வேற ஒர்க் அவுட் என்பது செய்ய வேண்டாம். தோப்பானம் வேகமா ஒர்க் அவுட் செய்ய வேண்டாம். உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, எனக்கு மூட்டுல பிரச்சனை இருக்குன்னா தோப்பானம் என்பது பயன்படுத்த வேண்டாம். உங்களுக்கு எளிமையாக இருக்கக்கூடிய பயிற்சிகள் செய்தால் போதுமான ஒன்று. இந்த ரெண்டு ஆசனங்களும், அதாவது நம்ம சொல்லக்கூடிய அந்த சூப்பர் பிரெயினும் சேது பந்த ஆசனமும் உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். எந்த விதமான நோய்களும் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு பயிற்சிகளும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதிவாக நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.